அடுப்பு பக்கமே போகாமல் துளி கூட எண்ணெய் இல்லாமல் ரொம்ப சிம்பிளாக ரெண்டே ரெண்டு பொருளை வச்சு வேர்க்கடலை உருண்டை. இந்த ரெசிபியை பர்ஃபெக்டாக பண்ணுறதுக்கு ரெண்டு முக்கியமான டிப்ஸ் சொல்லியிருக்கேன், மறக்காமல் ஃபாலோ பண்ணுங்கள். இந்த ரெசிபி தெரிஞ்சவங்க செஞ்சு பாருங்கள், மற்றவங்களுக்கும் ஃபார்வர்ட் பண்ணுங்கள் இந்த வீடியோவை. தெரியாதவங்களும் இந்த ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்கள். Welcome to Avd Kitchen. இந்த ரெசிபிக்காக நான் இன்றைக்கி கிட்டத்தட்ட 450 கிராம் அளவுக்கு
இந்த கப்பில் 3 கப் அளவு வேர்க்கடலை எடுத்திருக்கேன். இந்த கடலை வந்து டைரெக்டாகவே வந்து வறுத்த வேர்க்கடலை கடையில் வாங்கினது தான். சப்போஸ் நீங்கள் பச்சையாக வாங்குறீங்க அப்படின்னா நல்லா தோல் நீங்கிற அளவுக்கு பொறுமையாக வறுத்துட்டு அதுக்கப்புறம் கம்ப்ளீட்டாக ஆற விட்டு தோல் நீக்கி எடுத்துக்கலாம். இதில் முக்கியமாக ஒரு டிப்ஸ் என்ன அப்படின்னா, நீங்கள் கையில் போட்டு தோல் நீக்காமல் இதே மாதிரி ஈஸியாக தோல் நீக்கிறதுக்காக ஒரு ஆளாக்கு இல்லை கனமான டம்ளரை யூஸ் பண்ணி இதே மாதிரி நெரிச்சு விடுங்க. ரொம்ப சுலபமாக தோல் கலண்டு விழுந்துடும். அதுக்கப்புறமா காற்றுல ஷேக் பண்ணாலே போதும், உங்களுக்கு கம்ப்ளீட்டாக தோலெல்லாம் நீங்கி கடலை ரெடி ஆயிரும். வேர்க்கடலை ரெடி ஆயிடுச்சு. இதுக்கு யூஸ் பண்ணக்கூடிய வெல்லத்தை வந்து முடிஞ்ச அளவுக்கு நல்லா கலராக சூஸ் பண்ணுங்கள். அதே மாதிரி நல்லா இனிப்பான வெல்லமாக சூஸ் பண்ணுங்கள், கரெக்டாக இருக்கும். நம்ம இன்றைக்கி வெல்லம் பாகு காய்ச்ச போகிறது கிடையாது, அப்படி யூஸ் பண்ண போகிறோம். தூசு துரும்பு எல்லாமே வெல்லத்துடைய அடிபாகத்தில் இருக்கும். அதனால் மேல் புறத்தை மட்டுமே இதே மாதிரி ஸ்க்ரப் பண்ணி எடுத்துக்கோங்க. நான் இன்றைக்கி 3 கப் வேர்க்கடலைக்கு 2.5 கப் அளவு வெல்லம் எடுத்திருக்கேன். இதே மாதிரி ஸ்க்ரப் பண்ண வெல்லம் ப்ளஸ் கடலையை எடுத்து வச்சுக்கோங்க. தண்ணி இல்லாத மிக்சி ஜாரில் ஒரு லேயர் கடலை, ஒரு லேயர் அளவுக்கு வெல்லம் இதே மாதிரி மாற்றி மாற்றி அடுக்கடுக்காக போட்டு அதுக்கப்புறம் இதை பிளெண்ட் பண்ணுங்கள். ஓரளவுக்கு கோர்ஸாக இருந்தால் போதும். ரொம்ப ஃபைனாக அரைச்சிட்டோம் அப்படின்னா வேர்க்கடலையிலேருந்து எண்ணெய் விட ஆரம்பிச்சிடும். இந்த ரெசிபியை ஸ்டோர் பண்ண முடியாது. அதனால் ஓரளவுக்கு திப்பி திப்பியாக இருக்கிற மாதிரி அடித்து எடுத்துக்கோங்க. இதே மாதிரி நீங்கள் பிடிச்சு பார்க்கும்போது உங்களுக்கு laddu மாதிரி பிடிக்க வரணும். இது கரெக்டான ஸ்டேஜில் இருக்குது. இதே மாதிரி மீதம் இருக்கிற வெல்லம் வேர்க்கடலையை பொடிச்சு எடுத்தாச்சு. இது கூட எண்ணெயோ நெய்யோ சேர்க்காம இது அப்படியே குட்டி குட்டி லட்டுவாக பிடிச்சு வைங்க. ஒரு சின்ன லெமன் சைஸ் அளவுக்கு laddu இருந்தால் கரெக்டாக இருக்கும். ஒரு நாளைக்கு இந்த லட்டுவை தாராளமாக 1 இல்லை 2 சாப்பிட்லாம். நம்ம வீட்டு குட்டீஸ்க்கு இந்த laddu டெய்லியும் 1 கொடுங்க, அது போதும். அவங்களுடைய பாடி பில்டிங்க்கும் குறிப்பாக போன் ஸ்ட்ரென்த்துக்குமே இந்த ரெசிபி ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். மறக்காமல் ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா மட்டும் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த ரெசிபியை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கூட ஷேர் பண்ணிக்கோங்க. இந்த ரெசிபியை நீங்கள் தாராளமாக 2 வீக்ஸ் வரைக்குமே ஸ்டோர் பண்ணி வச்சு சாப்பிட்லாம். Thank you for watching.